பார்வை போதும் வானம் மேலே நிலவு தேவையில்லை. உன் வாசம் போதும் பூமி எங்கும் தேவையில்லை.
அப்பாடா, வந்த வேலை எப்படியோ நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு. நான் பயந்துட்டே இருந்தேன், எப்படியோ சக்ஸஸ் ஆயிடுச்சு. நீ எதுக்குடா பயப்படுற? இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் இனிமே நடக்காது, நீ கவலையே படாத. ம் ஓகேடா. ம் சரி ஓகே, நீங்கள் கிளம்புங்க, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போயிடுறேன். ஆ ஓகேடா, நீ பார்த்துப்போம். ம்
நிலா,
அத்தை,
அர்ஜுன் இன்னும் வீட்டுக்கு வரலையாம்மா?
மீட்டிங்லாம் முடிஞ்சிருச்சா அத்தை? வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கேன்னு சொன்னாங்க.
சரிம்மா, நீ எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியா? எதுவும் மறக்கலல்ல?
ஆ, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன் அத்தை, எதையும் மறக்கல.
என்ன எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டிங்களா? என்ன எடுத்து வைக்கணும்? எங்கே போகிறீங்க? நிலா வீட்டுக்கு நாளைக்கு விருந்துக்கு போகிறாங்கல்ல அர்ஜுனும் நிலாவும், அதான் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியான்னு கேட்டேன். நாளைக்கா? எதுக்கு இவ்வளோ சீக்கிரமாக அனுப்புகிறீங்க? என்னது சீக்கிரமாவா? இதுவே லேட்டு. நம்ம கல்யாணம் முடிஞ்சு ஒரு வாரத்திலே அனுப்பி வச்சுருக்கணும். இப்போ ஒரு மாதம் ஆக போகுது.
ஏன் அண்ணி, நாங்கள் எங்கள் வீட்டுக்கு போகக்கூடாதா?
எங்கே போகக்கூடாதா?
வாப்பா அர்ஜுன்.
மா, என்ன பேசிகிட்டு இருக்கீங்க?
நாளைக்கு நீங்கள் நிலா வீட்டுக்கு போகிறீங்கல்லப்பா, அதை பற்றி தான்ப்பா பேசிகிட்டு இருந்தோம்.
ஆமாம்மா, காலையிலே கிளம்பணும். நிலா, திங்ஸ்லாம் பேக் பண்ணிட்டல?
ஆ பண்ணிட்டேங்க.
ராதிகா இங்கே வீட்டுக்கு வராளா இல்லை நம்ம போய் பிக்கப் பண்ணணுமா?
அவள் நம்ம கூட வரலங்க, அவளுக்கு ஏதோ ஒர்க் இருக்கான், அதை முடிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டா.
அப்படியா, ஓகே.
என்னங்க?
ஆ சொல்லுமா.
ப்ராஜெக்ட் என்னாச்சு?
என்ன ஆயிருக்கும்? ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. இவனுக்கு அந்த தகுதியே இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க.
ஆ ஓகே தாம்மா, எந்த பிரச்சனையும் இல்லை. ப்ராஜெக்ட் நம்மளுக்கு தான் கிடச்சிருக்கு.
அது எப்படி? நம்ம தான் அவ்வளோ வேலை பார்த்தோமே, எப்படி உனக்கு கிடைச்சிருக்கும்? ம் ஒன்றும் புரியலையே. என்ன சொதப்பி வச்சாங்கன்னு தெரியலையே.
அண்ணி எதுக்கு ஷாக் ஆகுறாங்க? ப்ராஜெக்ட் கிடச்சிருச்சுன்னு தானே சொன்னார்.
அர்ஜுன், ப்ராஜெக்ட் உங்களுக்கு கிடைச்சிருக்கா? எப்படி?
அது ஒன்றும் இல்லைக்கா, கிரண் அவங்க எதிர்பார்த்த மாதிரியே கம்மி பட்ஜெட்டில் கோட் பண்ணியிருந்தான். அதான் ப்ராஜெக்ட் எங்களுக்கே கொடுத்துட்டாங்க.
ஹோ, வாழ்த்துக்கள்.
தேங்க்ஸ்க்கா.
ரொம்ப சந்தோஷம்ப்பா. அப்பா ரூமில் தான் இருக்காங்க.
ஆ, நான் போய் பார்த்துட்டு வரேம்மா.
அண்ணி எங்கே போகிறாங்க?
நிலா.
ஆ அத்தை.
என்ன அப்படி நின்றுட்டு இருக்க? போ, காஃபி போடு. அவன் வந்ததும் கேட்பான்னு தெரியும்ல.
ஆ இதோ போகிறேன் அத்தை. அத்தை.
என்ன சொல்லு.
அர்ஜுன் இத்தனை வருஷமாக கம்பெனியாக ரன் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் ஒர்க் பண்ணப்போ கூட ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துட்டால் அவங்க அதை எல்லாத்தையும் ஈஸியாக சமாளிச்சிடுவாங்க. ஆனால் இந்த டெண்டர் வந்தால் மட்டும் ஏன் அவர் அங்கே போகவும் அந்த வேலையை செய்யவும் தயங்குறாரு? அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பயப்படுறாரு. ஏன் த?
என் பையன் நல்லா தான் இருந்தான். அவங்க அப்பாவுக்கு அப்புறம் அவன் அந்த ஆஃபீஸ் போகிற வரைக்கும் நல்லா தான் இருந்தான். அதுக்கப்புறம்தான்.
அதுக்கப்புறம் என்னத்த சொல்லுங்க.
அவன் அளவுக்கு அந்த ஆஃபீஸில் யாரும் அந்த அளவுக்கு வேலை பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன் உங்கள் மாமா கூட இல்லை, இந்த அளவுக்கு பண்ணது கூட கிடையாது. அவர் சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வாழ்கிறதுக்கு இது போதும்னு விட்டுட்டாரு. ஆனால் அர்ஜுன் அப்படி இல்லை. நமக்கு மட்டும் இல்லாமல் நமக்கு அடுத்து வர தலைமுறைக்கும் சேர்த்து உழைக்கணுமான்னு சொன்னான். அவன் சொன்ன மாதிரியே ஒரு வருஷத்துலேயே எல்லாம் மாறிடுச்சு. கிரணும் அர்ஜுனும் அவ்வளோ உழைச்சாங்க.
இவ்வளோ பண்ணியிருக்காரு, அப்புறம் எதுக்கு அவர் ஒதுங்கி நிற்கிறாரு? அவருக்கு என்னதான் பிரச்சனை?
பிரச்சனைலாம் எதுவும் இல்லைம்மா, அவனுக்கு கொஞ்சம் பயம்.
பயமா? யாரை பார்த்து பயப்படுறாரு?
அவனுக்கு அவனை பார்த்தே பயந்தாம்மா.
புரியலத்த.
ஏதோ ஒரு பெரிய கம்பெனிலேருந்து அவனுக்கு ஒரு ப்ராஜெக்ட் வந்துச்சு. இது மட்டும் நல்லபடியாக நடந்தால் நம்ம கம்பெனியை இன்னும் டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொன்னான். ஆனால் அவன் சொன்ன மாதிரி அங்கே எதுவுமே நடக்கலை. என் புள்ள அங்கேயே உடஞ்சிட்டான். நாங்கள் என்ன பண்ணுறதுனே தெரியல. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அவனுக்கு ஆறுதல் சொன்னோம். ஆனால் அவன், இது ஒன்று தானம்மா, இதுக்கப்புறம் இன்னும் பார்க்க வேண்டியது நிறையா இருக்குது, இதுக்கே நம்ம உடஞ்சிட்டா அப்புறம் எப்படிம்மா வாழ முடியும், விடுங்கம்மா நான் நல்லா தான் இருக்கேன்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் என்ன, தொடர்ந்து அவன் முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருந்தான். ரொம்ப கஷ்டப்பட்டான். ஆனாலும் அவன் முயற்சியை விடவே இல்லை. அப்போ கிரண் பக்கத்தில் இருந்ததால் அவனுக்கு அவ்வளோக்கு எதுவுமே தெரியல. முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு தான் நினச்சான். அவ்வளோ பண்ணியும் எப்பயாவது ஒரு தடவை நல்லது நடக்கும்.
அப்போ சந்தோஷப்பட்டுப்பான். அப்புறம் இன்னொரு தடவை ஏதாவது ஒன்று ஆகிடும், கஷ்டப்படுவான். இதேமாரி தொடர்ந்து நடக்க நடக்க அவனுக்கு என்ன பண்ணுறானே தெரியாமல் ஒரு மாதிரி ஆயிட்டான். அப்புறம்தான் இனிமேல் இந்த வேலை பக்கமே போகக்கூடாது, மற்ற வேலையெல்லாம் பார்த்துக்கலாம், ஆனால் இந்த வேலையை மட்டும் செய்யக்கூடாதுன்னு முடிவெடுத்தான். அதனாலே அந்த வேலை மட்டும் வந்தாலே அந்த சைடே போக மாட்டான், வந்துடுவான். இன்றைக்கி அவன் நினச்ச மாதிரி எதுவும் நடக்கலைல்ல, அதான் அவங்க அப்பா கிட்ட சொல்ல போகிறான். ம் நீ அவன் வாழ்க்கையில் வந்ததுலேருந்து தான் அவனுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்குது. சரி போ, பேசுனா அதை நீ கேட்டுக்கிட்டே இருப்ப. அவனுக்கு காஃபி போட்டு எடுத்துகிட்டு போ.
ஆ ஓகே த.
என்ன நடக்குதாங்க? ம் டெண்டர் எப்படி அர்ஜுனுக்கு கிடைச்சது? என்ன காரணம் சொல்கிறீங்க நீங்கள்? அது எப்படி முடியும்? எப்பயும் போல் கரெக்டாக தானே சொன்னேன், அது எப்படி மாறிடுச்சு? நீங்கள் ஒழுங்காக பார்த்தீங்களா இல்லையா? இத்தனை வருஷம் இல்லாமல் இப்போ மட்டும் எப்படி நடந்திருக்கும்? என்ன பதில் சொல்லிட்டு இருக்கீங்க நீங்கள்? அப்போது நான் தப்பாக சொன்னேன்னு சொல்கிறீங்களா? இத்தனை வருஷமாக சொன்னதெல்லாம் அப்போல்லாம் கரெக்டாக தானே இருந்துச்சு, இப்போ மட்டும் எப்படி தப்பாக போச்சு? இங்கே பாருங்க, என் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? ஹலோ, என்ன என்ன யோ என்ன அமைதியாக இருக்கிறதால ஓவராக பேசிகிட்டு இருக்கே நீ? உனக்கு அவ்வளோதான் மரியாதை. ஒரு டெண்டரை ஒழுங்காக வாங்க தெரியல, நீனா எதுக்கு என் கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்க? எல்லாத்தையும் இழுத்து மூடிட்டு போ. என்ன என்ன ஓவராக பேசுகிறாங்க? ஏய் போயா, இனிமேல் எனக்கு ஃபோன் பண்ணுற வேலை வச்சுக்காத. ஒரு டெண்டர் ஒழுங்காக உங்களால் வாங்க தெரியல, சின்ன பையன் அவன்கிட்ட போய் தோத்துட்டு என்ன கத்திட்டு இருக்கீங்க? ச்சே, வையா ஃபோனை, ஓவராக பேசிகிட்டு இருக்க. ச்சே, இவனுங்கெல்லாம் நம்பின பாரு, ஏன் தப்பு தான். இப்படி திமிரா என்கிட்டே பேசுகிறானுங்க பாரு. இத்தனை வருஷமாக நான் சொன்னதால தான் உனக்கு கம்பெனியே டெவலப் ஆச்சு. இப்போ ஒரு நாள் இதானதும் என்னையே சொல்கிறானுங்களா?
எப்படி இதெல்லாம் நடக்குது? நம்ம பண்ணது எப்படி தப்பாக போகும்? கரெக்டாக தானே எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஒருவேளை நம்மளை பற்றி யாருக்காவது தெரிஞ்சிருச்சா? அது நமக்கு தான் தெரியாமல் இருக்கோ? ஒருவேளை அர்ஜுனுக்கு தெரிஞ்சிருச்சா? சே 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 சே, அது எப்படி தெரிஞ்சிருந்தா தான் கேட்டிருப்பான்ல. வேற யாருக்கா இருக்கும்? ஆ சரி, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம். இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இதுக்கப்புறமும் பார்க்கலாம். எவ்வளவோ பண்ணிட்டோம், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா?
என்னங்க, நாளைக்கு மாப்பிள்ளையும் பொண்ணும் வீட்டுக்கு வராங்களாம். நீங்கள் சந்தைக்கு போய் என்னென்ன பொருள் வேணுமோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வரீங்களா?
ஆ சரி பார்வதி, என்னென்ன வேணும்னு ஒரு லிஸ்ட் எழுதி கொடு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏக்கா, பார்வதி அக்கா.
ஆ வாமா மஞ்சுளா.
சரி பார்வதி, நான் போய் இப்பயே எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க, பார்த்து போங்க.
என்னக்கா வீடே ஒரு மாதிரி படபடப்பாக இருக்கு?
<laughs> நாளைக்கு மாப்பிள்ளையும் நிலாவும் வராங்க, அதான் அவரை போய் கொஞ்சம் பொருள் வாங்கிட்டு வர சொல்லி அனுப்பிச்சிருக்கேன்.
அப்படியா, நாளைக்கா வராங்க? சரிக்கா சரிக்கா, ஏதாவது உதவி வேணும்னா சொல்லுங்க, நான் வரேன்.
ஆ சரி மஞ்சுளா.
அப்புறம்க்கா அவங்க கூட அப்படியே ராதிகாவும் வராளா?
இல்லை மஞ்சுளா, அவளுக்கு ஏதோ வேலை இருக்கா, அதை முடிச்சுட்டு அப்புறமா வரேன்னு சொல்லியிருக்கா. இப்போ மாப்பிள்ளையும் நிலாவும் மட்டும்தான் வராங்க.
சரிங்கக்கா. ஆ நான் வந்ததே பாருங்க மறந்துட்டேன். ஏக்கா குழம்பு இருந்தால் கொஞ்சம் கொடுங்களேன்.
ஆ இரு மஞ்சுளா, எடுத்துகிட்டு வரேன். இந்தா மஞ்சுளா, சாம்பார் தான் வச்சேன்.
அட இது போதும்க்கா. சரிக்கா, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, பார்த்து போ.
நிலா, நிலா, என்னதான் என்ன யோசிச்சுட்டு இருக்க?
என்னங்க?
என்ன பண்ற? இவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டு இருக்க, எந்த பதிலும் சொல்லாம நீ பாட்டுக்கு என்னமோ யோசிச்சுட்டு இருக்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
சரி ஓகே, நீ எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டால, எதுவும் மறக்கலல்ல?
ஆ எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டாங்க, எதுவும் மறக்கல. உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே நான் எடுத்து வச்சுட்டேன், நீங்கள் கவலைப்படாதீங்க.
சரி ஓகே, ரொம்ப லேட்டாச்சு, காலையில் வேற கிளம்பி போகணும்ல, தூங்கலாமா?
ஆ சரிங்க.
நிலா, எவ்வளோ நேரம்? நைட்டே எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன்னு சொன்னல, அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ ஆ, முடிஞ்சிருச்சுங்க, இதோ வந்துட்டேன்.
சீக்கிரம் வா, இங்கேயே டைம் ஆகுது பாரு.
இதோ வந்துட்டேங்க, இருங்க. அவ்வளோதான், வந்துட்டேன். கிளம்பலாமா?
ஆ கிளம்பலாம். மா, நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கப்பா.
அத்தை, மாமா எங்க?
அவர் வாக்கிங் போயிருக்காருமா, வர லேட் ஆகும். நீ போ, நான் அவர் வந்ததும் சொல்லிக்கிறேன். ரெண்டு பார்த்து போயிட்டு வாங்க ரெண்டு பேரும்.
ஆ சரிங்கம்மா, அப்பா வந்ததும் சொல்லிடுங்க, நாங்கள் போயிட்டு வரோம். இப்போ எதுக்கு மூஞ்ச உருன்னு வச்சிருக்க?
ம் சும்மாதான்.
ஓ, அப்படின்னா உனக்கு உங்கள் வீட்டுக்கு போக பிடிக்கல அப்படிதானே?
ம், நான் எப்போ சொன்னேன்?
அப்புறம் எதுக்கு மூஞ்ச உருன்னு வச்சிருக்க? இப்போ உங்கள் வீட்டுக்கு தானே போகிறோம்.
அப்படிலாம் இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன். எங்கள் வீட்டுக்கு போகிறோம், எனக்கு எப்படி சந்தோஷமாக இல்லாமல் இருக்கும்?
அப்படியாம்மா, சரிம்மா.
ஏங்க, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரீங்கல்ல, உங்களுக்கு எப்படி இருக்கு?
எப்படி இருக்குண்ணா? நல்லதா இருக்கு, ஆனால் ஒரு சின்ன பயம்.
பயமா? எதுக்குங்க?
ஆமாம், நீ இங்கே இருக்கிறப்பெல்லாம் என்னையே தான் சுற்றி சுற்றி வருவ. ஆனால் இப்போ உங்கள் வீட்டுக்குள்ளே போகிறோம், அங்கே போனால் நீ என்னெல்லாம் கண்டுக்குவியா? அதான் கொஞ்சம் பயமாக இருக்கு.
ஏங்க அப்படிலாம் இல்லைங்க, அது எப்படி உங்களை நான் கண்டுக்காம இருப்பேன்?
மா, இந்த பொண்ணுங்களே இப்படிதாம்மா. புருஷன் வீட்டில் இருக்கிற வரையும் புருஷனை சுற்றி சுற்றி வருவாங்க. அதுவே அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா புருஷனை கண்டுக்கவே மாட்டாங்க.
ஏங்க இப்படிலாம் பேசாதீங்க, நானும் அப்படி கிடையாது.
ஆ ஆ போகிறோம்ல, அப்போ பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் நீ அப்படிலாம் இல்லையா என்னன்னு.
ஹோ அப்படியா? சரி, நான் மட்டும் அப்படி நடக்காம இருந்தேன்னா நான் என்ன கேட்டாலும் நீங்கள் பண்ணணும், ஓகேவா?
ஓ, பெட் கட்டுறீங்களா மேடம்?
ஆமாம், உங்களுக்கு ஓகேவா இல்லையா?
எனக்கெல்லாம் ஓகே தான்ப்பா. சப்போஸ் நீ தோத்துட்டேன்னு வச்சுக்க, நான் என்ன சொன்னாலும் நீ கேட்கணும், அதுக்கு ஓகேவா?
இ- என்ன
என்ன தோத்துருவன்னு பயமா?
யாருக்கு பயம்? பாருங்க, இதில் நான் தான் ஜெயிக்க போகிறேன்.
அதுவும் பார்க்கலாண்டி, யாரோட தலை கீழே தொங்குதுன்னு.
ம் ம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
சினிமால ஏதாவது கோர்ட்டு சீன் பார்த்திருப்பான், அதான் இங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு டிராமா பண்ணிக்கிட்டு இருக்கான். எனக்கு வேற வேலை இல்ல, நான் ஷோரூம் போறேன். போடா.
ஏய், உன் ஃபோன் அடிச்சுட்டே இருக்கு, நீ பாட்டுக்கு என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஏய் போடா. ஏய் அம்மா.
ம் ஒன்றும் யோசிக்கல.
ரவி, இங்க வா.
அது யார் தெரில, சும்மா ஃபோன் வந்துகிட்டே இருக்கு, விடுங்க நீங்கள்.
அவனை புடி.
இது என்னன்னு எடுத்து பாரேன். யாராவது ரொம்ப அவசரமாக ஃபோன் பண்ணுவாங்கல்ல.
ஆ ஆ எடுத்து பார்க்குறேன், நீ உன் சீரியலை பாரு. யார் இது? புது நம்பராக இருக்குது. ஒருவேளை அந்த ஆளாக தான் இருக்குமோ? அவர் நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறோன்னு புது புது நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன்.
கோர்ட்ல கத்தக்கூடாதுல்ல? ஆர்டர் ஆர்டர். ஏதோ டிராமா போடுறேன்னு சொன்னேன்ல, டிராமா போட்டது நான் இல்லை, நீ தான்.
நம்ம எடுக்கக்கூடாது.
அதை எப்போ முடிச்சு வச்சிடற?
யார் ஃபோன் பண்ணாங்க?
அம்மா யாரும் இல்லைம்மா, நீ வேற.
ஏ முத்து, நீ என்ன செய்யறேன்னு புரியல, என்னன்னு சொல்லு.
நீ சீரியலை பாரு, எதுக்கு என்னையே பார்த்துட்ருக்க?
அப்பா, ஜீவாங்கிற பொண்ணு இவங்கிட்ட இருந்து பணத்தை எடுத்துட்டு கனடாக்கு ஓடினது என்னமோ உண்மைதான்.
ஆமாம், யாருன்னு தானே கேட்டேன், அதுக்கே மூஞ்சல் எடுத்த மாரி பண்ணுறா?
அதுல நம்ம குற்றவாளி எதுவும் பொய் சொல்லல.
இந்த ரெண்டு வருஷம் இல்லாமல் இப்போ எதுக்கு இந்த ஆள் கால் பண்ணுறான்?
ஆனா அந்த பணம் திரும்ப வரவே இல்லைன்னு சொன்னான் பாருங்க, அது பச்சை பொய்.
எதுக்கு கால் பண்ணுவான்? பணத்துக்காக தான் பண்ணுவான். அவனுக்கு எவ்வளோ தான் கொடுக்கறது? ம், இனிமேலாம் எடுக்கக்கூடாது. நம்பரை பிளாக்கில் போட வேண்டியதான். அம்மா, அர்ஜுன் ஃபோன் பண்ணானா? அம்மா உங்களை தான்.
டேய், பணம் வந்துச்சா?
அர்ஜுன் ஃபோன் பண்ணானா?
ஆமாண்டா, அது வந்து மாச கணக்குல ஆச்சுடா.
அவன் அங்கே வீட்டுக்கு போயிட்டானா?
ஆ பண்ணான் பண்ணான், இப்போ தான் அவங்க வீட்டுக்கு போனாங்களாம்.
நீ எதுக்கும்மா அவனை அங்கே அனுப்பி வச்ச?
எதுக்கு அனுப்பி வச்சேன்னா, அவன் அவன் மாமியார் வீட்டுக்கு விருந்துக்கு போகிறான், இதில் நான் என்ன சொல்ல இருக்கு? ஆமாம், நீ ஏன் ரெண்டு நாளாக இதே கேட்டுட்டு இருக்க? உனக்கு என்னாச்சு?
ஏம்மா நான் எதுவும் கேட்கக்கூடாதா? சரி விடுங்க, அவன் அங்கே சந்தோஷமாக இருந்துட்டு வரட்டும், நான் எதுவும் சொல்லலை. நான் என் ரூம் போகிறேன்.
இவளுக்கு என்ன ஆச்சு? ஹம், ஏதாவது சொன்னால் நம்மளே திட்டுவா. நம்ம சீரியலை பார்ப்போம்.
சினிமால ஏதாவது கோர்ட்டு சீன் பார்த்திருப்பான், அதான் இங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு டிராமா பண்ணிக்கிட்டு இருக்கான்.
தம்பி காஃபி சாப்பிடுங்க.
எதுக்குத்த இதெல்லாம்?
அட, முத முதல்ல வீட்டுக்கு வந்திருக்கீங்க, காஃபி தானே சாப்பிடுங்க. இன்னும் பத்து நாள் இங்கே இருக்க போறீங்க. உங்களுக்கு என்னென்ன பிடிக்கணும்லாம் செஞ்சு போடுறது இல்லையா? எல்லாத்தையுமா வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருப்பீங்க.
அதுக்கு இல்லைங்கத்த.
என்னங்க, அதான் அம்மா இவ்வளோ தூரம் சொல்கிறாங்கல்ல.
பார்வதி அக்கா.
ஆ வாங்க வாங்க. மஞ்சுளாக்கா, லட்சுமி அம்மா வாங்க.
என்னம்மா நீலா, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன்க்கா. என்ன தம்பி, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேங்க.
அட, நானும் உனக்கு அத்தை முறை தான்ப்பா வேணும். பார்வதி அக்கா எனக்கு அக்கா, நான் உங்களுக்கு தங்கச்சி. அப்போ உனக்கு வந்து நான் அத்தை தான்.
ஆ சரிங்க சின்னத்தை.
பரவாயில்லையே, தம்பி கற்பூரம் மாதிரி கப்புன்னு பிடிச்சிக்கிட்டாரு. என்ன நீ அக்கானே கூப்பிடுப்பா, அவ்வளோ வயசுலாம் ஆகலை எனக்கு.
ஆமாம் ஆமாம், இப்போதான் இவளுக்கு பதினெட்டு வயசு ஆகுது, அக்கானே கூப்பிடுப்பா.
இங்கே பாரு லெச்சு, உனக்கும் தான் முப்பத்தஞ்சு வயசு ஆகுது. நான் என்னைக்காவது வெளில சொல்லியிருக்கேனா?
என்னை பார்த்தா உனக்கு முப்பத்தஞ்சு வயசு மாரி தெரியுதா? ஆ, இப்போதான் எனக்கே முப்பது வயசு ஆகுது.
ஆமாம் ஆமாம், சொல்லிக்கிட்டாங்க இப்போ தான் உனக்கு முப்பது வயசு ஆகுதுன்னு. போ லெச்சு.
திரும்பவும் உங்கள் சண்டையை ஆரம்பிச்சிட்டிங்களா?
ஏக்கா நானாக எதுவும் பண்ணல, லெச்சு தான் பாரு.
ஆமாம் ஆமாம், நான் தான் இப்போ வேணும்னே வந்து வம்பு இழுத்துட்டு இருக்கேன் எல்லாத்துக்கிட்டேயும். சரிம்மா, சண்டை போடாதீங்க.
அப்புறம் புது மாப்பிள்ள பத்து நாள் மாமியார் வீட்டில் தான், உங்கள் ராஜ்யம்தான். ம் ம்.
ஏக்கா, ஏங்கா நீங்கள் வேற அவரை பயமுறுத்துறீங்க?
நான் எங்கம்மா பயமுறுத்துகிறேன்? இது மாப்பிள்ளையோட வீடு, அவரு ராஜ்யம்தான். என்னக்கா பார்வதி அக்கா, தம்பி என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுத்துரு, சரியா?
ஆ சரிங்கக்கா, நான் பாப்பா வந்திருக்கான்னு சொன்னதும் தான் பார்க்கலான்னு வந்தேன். நீங்கள் அவங்கள கவனிங்க, நாங்கள் போயிட்டு அப்புறமா வரோம். ஆ சரி லட்சுமி.
ஏக்கா ஏதாவது வேலை செய்ய உதவி வேணும்னா என்னை கூப்பிடுங்க, நான் வந்துடுறேன்.
ஆ சரி மஞ்சுளா.
அப்புறம் லெச்சு, நம்ம கிளம்பலாமா?
ஏம்மா நீ போம்மா, நான் போய்க்கிறேன்.
அட என்ன லெச்சு, நம்மளாம் ஒரே தெருவு, வாங்க உங்களை நான் கைத்தாங்களாக கூட்டிகிட்டு போகிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானே போய்க்கிறேன்.
அட லெச்சு இரு, வயசான காலத்தில் கீழே கீழே விழுந்துட போகிற, நில்லு, கைத்தாங்க கூட்டிகிட்டு போகிறேன். அக்கா பார்வதி அக்கா போயிட்டு வரேன். புது மாப்பிள்ள போயிட்டு வரேன். ஏதாவதுன்னா என்கிட்ட கேளுங்க.
அம்மா மஞ்சுளா அக்கா இன்னும் மாறவே இல்லைம்மா. அவ அப்படிதாம்மா. சரி, ரொம்ப தூரத்துலேருந்து காரில் வந்திருக்கீங்க. நிலா, தம்பியை கூட்டிகிட்டு போயிட்டு ரூமில் ரெஸ்ட் எடுங்க. அப்பா வந்ததும் நான் கூப்பிடுறேன். ம் ஆ சரிங்கம்மா. என்னங்க ரெஸ்ட் எடுக்கிறீங்களா?
ரெஸ்ட் எடுத்தால் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். கார் ஓட்டுனதும் உடம்புலாம் கொஞ்சம் வலிக்குது தான்.
சரி வாங்க. என்னங்க நீங்கள் இங்கே ரெஸ்ட் எடுங்க. நான் இங்கே இல்லாததும் என்னோடய ரூமை க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்காங்க. அம்மா கொஞ்சம் தான் க்ளீன் பண்ணியிருக்காங்க, இன்னும் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும்னு சொன்னாங்க. அது பண்ணி முடிச்சதும் நம்ம நம்ம ரூமுக்கு போகலாம். இது ராதிகா ரூம் தான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஓ, இது என் கொழுந்தியா ரூமா? ம் ம் பரவாயில்லையே, நல்லா தான் இருக்கு. ஆ சரி சரி, நீ வேணா உன் ரூமில் இருந்துக்கோ, நான் என் குழந்தைய ரூம்லேயே இருந்துக்கிறேன். இந்த ரூம் நல்லா தான் இருக்கு. என்ன எதுக்கு இப்போ முறைச்சிட்டு நிற்கிற?
இங்கே பாருங்க, எனக்கு கோவம் வந்துச்சுன்னா அவ்வளோதான் பார்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் தான் இங்கே இருக்கணும். நானே போய் என் ரூமை க்ளீன் பண்ணிவிட்டு உங்களை வந்து கூப்பிடுறேன்.
என் குழந்தைய ரூமுக்கு என்ன, நல்லா தானே இருக்கு, இங்கேயே இருக்கலாமே.
என்ன சொன்னீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, இந்த ரூம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு. நீ போய் நம்ம ரூமை ரெடி பண்ணிட்டு வா.
அதானே பார்த்தேன்.
இவ ரூமை விட்டு போனாலும் அவ காது இந்த ரூம்லேயே சுத்திட்டு இருக்க மாட்டுக்கு. நம்ம என்ன பேசினாலும் காதுல டக்குன்னு கேட்டுருது. ம், பார்த்து தான் பேசணும்.
அத்தா.
என்ன ராதிகா, இந்த டைம்ல கால் பண்ணியிருக்க? ஏதாவது பிரச்சனையா?
ஆ ஆமாம் மாமா.
என்ன என்ன பிரச்சனை? நீ நல்லா தானே இருக்க?
மாமா, நான் ஒர்க் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது என்னை ரெண்டு பேர் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தாங்க. சரி, ஏதோ சும்மா தான் வராங்க, நம்மளை ஃபாலோ பண்ணலன்னு நினச்சிட்டு நான் வந்துட்டேன். ஆனால் இங்கே வீட்டுக்கு வந்து திரும்பவும் நான் வெளில எட்டி பார்க்குறேன், அவங்க அங்கே வெளியிலே நிற்கிறாங்க மாமா. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அக்காவுக்கு கால் பண்ணால் அவள் எடுக்கல, அதான் உங்களுக்கு கால் பண்ணேன்.
என்ன ஃபாலோ பண்றாங்களா? யார் அது? எதுக்கு உன்னை ஃபாலோ பண்றாங்க? நீ இப்போ சேஃபாக தானே இருக்க?
ஆ மாமா, நான் வீட்டில் தான் இருக்கேன், இருந்தாலும் கொஞ்சம் பயமாக இருக்கு மாமா, அதான் உங்களுக்கு கால் பண்ணேன்.
சரி, நீ பயப்படாத, நான் ஏதாவது பண்றேன். நான் திரும்பவும் உனக்கு கால் பண்றேன், சரியா? நீ பயப்படாம இரு. ம்.
ஆ ஓகே மாமா. யாரு கேட்குறல, யாரு? எதுக்கு கதவு தட்டுறீங்க? யார் நீங்க?